வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. கடந்த மூன்று காணொலி வாய்ஸ் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் தான் சொன்னாங்க. மைக் சரியில்லை, அதற்கப்புறம் வந்து எனக்கும் உடல்நிலை சரியில்லை. இப்போ வரைக்கும் இந்த ஒரு வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். TNPSC தமிழ் தகுதி வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? நமக்கு தெரியும், இது சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இதை எழுதினவங்க வந்து திருமதி ராஜம் கிருஷ்ணன் அவர். அப்ப உங்களுக்கு பார்த்தோன்னு என்ன தெரியும் அப்படின்னா, வளர்மதி, அன்பரசி, முகில் நாச்சி, சின்ன பிள்ளைன்னு போட்டிருக்காங்க. வளர்மதியை டிக் பண்ணியிருக்காங்க. இதனால எல்லாரும் பேருமே வித்தியாசமா இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் யோசிக்கிறவங்களுக்கு என்ன தெரியும், ஏற்கனவே தேர்வு எல்லாம் பார்த்திருக்கவங்களுக்கு என்ன தெரியும் அப்படி. ஓ, அப்போ புதுசா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனே நோட்ஸ் எடுப்பீங்க என்ன அப்படின்னா. இதெல்லாம் எனக்கு பார்த்த உடனே ரொம்ப கோவம் வந்தது. அதே சமயத்துல கூடவே காமெடியாவும் இருந்தது. உங்களுக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் புரியாது, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்ப உங்களுக்கு புரியும் பாருங்க. நார்மலா இது வந்து தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு கிடையாது. எல்லாத்துக்குமே நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியர், தமிழ் தெரிந்த கல்லூரி, தமிழ் கல்லூரி பேராசிரியர் தான் இதுக்கெல்லாம் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் அந்த மாதிரி கொஸ்டின் செட் எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. நார்மலா ஸ்கூல் புக்ஸ் கொடுத்து அதுல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ ஸ்கூல் புக்ஸ் இருந்து எடுத்து கொடுக்கும்போது அதை ஒழுங்கா படிக்கிறது கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கொஸ்டின் செட்டோட தரமே சரியில்லை. இதுக்கு மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ்ல இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ்ல ஒழுங்கா எவால்வேட் பண்றதுன்னு ரொம்ப நாளா கத்திக்கிட்டு இருக்கேன். குரூப் ஒன்லயும் இதே நடக்குது, குரூப் டூலையும் நடக்குது. நிறைய வேரியேஷன் எவாலுவேட்டர்ஸ் எவாலுவேட் பண்ணுவாங்க. பாருங்க, குரூப் டூ ரிசல்ட்ஸ் வந்தா தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் சார் அப்படிங்களா பயமுறுத்துறீங்க அப்படின்ட்டு. நான் இப்ப சொல்றதுனால நான் சொல்றதுனால உங்களுடைய மதி மதிப்பெண் குறைய போறது கிடையாது. அது ஆல்ரெடி திருத்தப்பட்டது. உங்களுக்கு வந்து ஒரு காஷன், இதுல இருக்கக்கூடிய குறைகளை குறைகளை எதற்காக குறைகளை சொல்லும் போது அவங்க ஒவ்வொன்றையா நிவர்த்தி பண்ணிட்டு வராங்க. யாருக்காக சொல்றோம்? ஆஸ்பிரன்ஸ்க்காக. சரியாக திருத்த வேண்டும். ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய மதிப்பெண்கள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான். படிப்பு சம்பந்தமா படிக்கிற விஷயத்துல புதுசா வர்றவங்க அவங்களுக்கு நம்ம எவ்வளவு மோட்டிவேஷன் பண்றோம், அது எவ்வளவு தேர்தலுக்கு தெரியும். மோட்டிவேட் பண்ணி குரூப் ஃபோருக்கு படிக்க வந்தவங்க எல்லாம் டெபுட்டி கலெக்டரா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. குரூப் ஃபோருக்கு படிச்சு ஜாப் வாங்கினவங்க வேற குரூப் ஃபோருக்கு சேராதீங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சு அடுத்து குரூப் ஃபைவ் வந்து அவங்க குரூப் ஒன்னு சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா திவ்யஸ்ரீ அப்படிங்கிறவங்க சொன்னாங்க. அவங்களே நான் குரூப் ஃபோர்ல சேர்ந்திருந்தா நான் வந்திருக்கே முடியாது சார், பாருங்க இப்போ வந்து குரூப் ஒன்ல நான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும், இங்கே நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க ஜாப்ல சேர்ந்துட்டீங்க அப்படின்னா படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒரே மாதிரி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் லீவ் எல்லாம் தர மாட்டாங்க. சில டிபார்ட்மெண்ட்ல அவங்க வந்து எக்ஸாம் எழுதவே விட மாட்டாங்க. என்ஓசி எல்லாம் தலைகீழா இருந்தாலும் வாங்க முடியாது. ரிசைன் பண்றதை தவிர வேற வேலையே இல்லாத மாதிரி எவ்வளவு பேர் ரிசைன் பண்ணிட்டு வந்து எக்ஸாம். இந்த மாதிரி தேர்வுகளோட வாழ்க்கையை நிறைய பேர் நாசமாக்கிட்டீங்களா? அதான் நம்ம வந்து பேச தவறுகளையே பேசக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி இதெல்லாமே இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னா சேனலை பார்க்கவே பார்க்காத, சேனலை பார்க்கவே பார்க்காத. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டு இந்த பிரச்சனைக்குள்ள வருவோம், சரிங்களா? இது என்ன சார் வேருக்கு நீர் பார்க்கலாம். இது பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம். அதுல வந்து மங்க பிறப்பதே அப்படிங்கிற ஒரு பாடம். இந்த பாடத்துல மகளிர் நாள் விழா நடக்கும். இந்த விழால வந்து மாணவியர் பாட்டு, நடனம், நாடகம் என கலை விருந்து படைத்து பார்வையாளரை வியப்பில் ஆழ்த்திக் கொண்டிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக மாறுவேட நிகழ்வு தொடங்கியது. இசை பேரரசி என்று நம் நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்ட எம் எஸ் சுப்புலட்சுமியாக பேச வருகிறார் பத்தாம் வகுப்பு மாணவி முகில் நாச்சி. பைக்கு உள்ளவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இப்ப கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அப்ப முகில் நாச்சின்னு சொல்லி பிராக்கெட்ல எம் எஸ் சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள பத்தி சொல்றாங்க, நான் மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அப்படின்னு பேச. இந்த சன் முகில் நாச்சிங்கிறது யாரு அப்படின்னா ஒரு பத்தாம் வகுப்பு மாணவியாக அவர் வந்து எம் எஸ் சுப்புலட்சுமியாக பேசுகிறார். அதே போல பால சரஸ்வதியாக மோகனா என்ற மாணவி பேசுகிறார். இப்ப புரிஞ்சிருச்சா? ராஜம் கிருஷ்ணனாக வளர்மதி என்ற மாணவி பேசுகிறார். கிருஷ்ணம்பாள் ஜெகநாதனாக அன்பரசி என்ற மாணவி, சின்ன பிள்ளையாக மாதவி, சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளைனா இங்க போட்டார். இப்ப பாருங்க, இப்போ இந்த தரம் கெட்ட கொஸ்டின் செட்டர் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, வளர்மதி அப்படிங்கிறது ராஜம் கிருஷ்ணனோட இயற்பெயர் அப்படின்னு நினைச்சு. எவ்வளவு மட்டமான கேள்வி, கேள்வியை தூக்கிடுவாங்க. அது சரி, இப்படிதான். இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கிடையாது, இப்படிதான் வந்து டைப் கொஸ்டின்ஸ். இதேதான் டெஸ்கிரிப்டிவ் கொஸ்டின்ல இந்த மாதிரி ஆட்களை வச்சு தேர்வுகளோட வாழ்க்கையை பால்படுத்துறாங்கன்னு சொல்ல வரேன். ஏற்கனவே இந்த பொது தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், தேர்வுகளுக்கு தெரியும், ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் எட்டு வட்ட படிக்கணும். சிலபஸ் வச்சுலாம் இங்க படிக்க மாட்டாங்க. அதாவது பொது அறிவுக்கு தான் சிலபஸ். ஆறுல இருந்து பத்து, அது பத்தாதுன்னு ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கணும். அது மட்டும் இல்ல, சிறப்பு தமிழும் படிக்கணும். இது மட்டும் கிடையாது, பழைய புத்தகம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சு இதெல்லாம் படிச்சாதான் தொண்ணூத்தஞ்சுக்கு மேல போட முடியும். தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். அப்படியெல்லாம் பண்ணா மட்டும்தான் வேலை கிடைக்கும். இல்லைன்னா மெயின்ஸ் தேர்வுக்கு போக முடியும். குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகள்ல ஒவ்வொரு கேள்வியும் எவ்வளவு முக்கியங்கிறது இந்த கவுன்சிலிங்ல போய் மிஸ் பண்ணவங்க தெரியும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் அப்படியே போயிட்டு முன்னாடி வரைக்கும் வேலை கிடைச்சிருக்கும், அடுத்து கிடைச்சது இல்ல பாருங்க. அதனால வந்து அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் கிடையாது, அவங்க வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு குரூப் ஃபோர் போன்ற தேர்வுக்கே ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அதெல்லாம் ப்ராசஸ் முடிகிறது, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கூப்பிடுறது, எவ்வளவுதாங்க படிப்பாங்க. என்னால ஒன்னும் ஒன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்லைங்க. நன்றிங்க, அடுத்த காணொலியில பார்க்கலாம்.